கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாய் நன்றியுள்ளது என்று சொல்வார்கள். ஒருவேளை உணவு கொடுத்தால் போதும், நம் பின்னே வாலை ஆட்டிக்கொண்டு ஓடி வரும். அந்த நாய் செய்த செயலை பாருங்கள். சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பகிரப்பட்ட எனக்கு பிடித்த ஒரு அழகான வீடியோ. இந்த வீடியோவை முழுவதுமாய் பாருங்கள். நாம் கூட அதிக நேரங்களில் பசி எடுத்தால் உடனே சாப்பிட்டு விடுவோம். ஆனால் இந்த நாய் அதன் முதலாளி உணவு கொடுத்து நீ சாப்பிடு என்று சொல்லுகிறார், சாப்பிட மறுக்கிறது. ஏன் என்று யோசித்தால் அந்த நாய் ஆகாரத்திற்காக ஜெபிக்காமல் சாப்பிட மாட்டேன் என்று அடம்பிடிக்கிறது. ஜெபித்த பிறகு அந்த நாய் சாப்பிடுகிறது.
ಊಟ ಆಯ್ತು, ತಿಂತೀಯಾ? ತಿನ್ನಲ್ಲ ಯಾಕೆ? ನೋಡು, ತಿನ್ನು ಊಟ. ಸರಿ. ತಿನ್ನಲ್ಲ ಯಾಕೆ? ತಿಂತಾ ಇಲ್ಲ ಊಟನ? ಶಾರು ಹೊಟ್ಟೆ ಹಸಿದೆ ಅಂತ ಬಗಳದೆ ನೀನು. ಊಟ ತಿನ್ನಲ್ಲ. ತಿನ್ನು ತಿನ್ನು, ತಗೋ, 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 ತಿನ್ನು. ತಿನ್ನಲ್ಲ ಶಾರು, ಯಾಕೆ ಊಟ ತಿಂತಾ ಇಲ್ಲ? ತಿಂತಾಳ ಊಟನ ನೋಡೋಣ. ಶಾರು ಈಗ ತಿಂತಾಳ ನೋಡೋಣ. ಈಗಲೂ ತಿನ್ನಲ್ಲ, ಊಟ ತಿನ್ನಲ್ಲ. ಓ ಶಾರು ಯಾಕೋ ಕಾಯ್ತಾ ಇದ್ದಾಳೆ, ಏನ್ ಮಿಸ್ ಮಾಡಿದೀವಿ? ಓ ಶಾರು prayer ಮಾಡಿಲ್ಲ ಅಂತ ಎಲ್ಲ ಕಳ್ಳಿ. ತಿನ್ನು ಊಟ ತಿನ್ನು. ತಿನ್ನಲ್ಲ, prayer ಮಾಡ್ಬೇಕಾ? ಆಯ್ತಾಯ್ತು, prayer ಮಾಡ್ತೀನಿ. ತಂದೆಯಾದ ದೇವರೇ, ನಮ್ಮ ರಕ್ಷಕನೇ, ಒಡೆಯನೇ, ವಿಮೋಚಕನೇ, ಕರ್ತನೇ, ಈ ಆಹಾರವನ್ನ ಈ ಪ್ರಾಣಿಗೆ ಕೊಟ್ಟಿರೋದಕ್ಕಾಗಿ ಸ್ತೋತ್ರ ಸ್ವಾಮಿ. ಈ ಆಹಾರವನ್ನು ಆಶೀರ್ವದಿಸು ಕರ್ತನೇ, ಇದಕ್ಕೆ ಆರೋಗ್ಯ ಬಲ ಕೊಡು ಸ್ವಾಮಿ. ಯೇಸು ಸ್ವಾಮಿ ಹೆಸರಿನಲ್ಲಿ ಸ್ತೋತ್ರ ಮಾಡ್ತೇವೆ ತಂದೆಯೇ, ಆಮೇನ್. Very good girl.
ஆம் பிரியமானவர்களே, 5 அறிவு உடைய ஒரு ஜீவராசி ஜெபித்துவிட்டு சாப்பிடுகிறது. இவ்வளவு அற்புதம், அதிசயம். நாமும் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக அவரை துதிப்போம். உணவு தந்த கர்த்தரை துதிப்போம். உணவு இல்லாதவர்களுக்காக ஜெபிப்போம். வேதம் கூறுகிறது, மத்தேயு 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? நீங்களும் நானும் விசேஷித்தவர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.